விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் இந்த தீர்மானம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான தீர்மானம் அல்ல இது ஒன்றிய அரசு ஏன் இந்த தீர்மானத்தை திமுக அரசு இயற்றியது என்று கேள்வி எழுப்ப ஒரு வாய்ப்பில்லை இல்லை காரணம் இருக்கிற முதலமைச்சர் உட்பட இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்களையும் கொடுத்தேன் அதே போன்று இந்திய நாடாளுமன்றத்தில் இருக்கிற ஐநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தலைமை அமைச்சர் கைகளிலே தந்தேன் இந்த முக்கிய சாட்சிகள் ஆவணங்களோடு நான் சுவிசிலாந்தில் இருக்கிற ஐக்கிய நாடுகள் சபையில் செல்ல இருக்கிறேன் சுட்டு படுகொலை செய்திருப்பதாகவும் அதிர்ச்சிகரமான தகவல்கள் தற்போது கிடைத்திருக்கின்றன அப்படி கிடைத்த அந்த ஏழு கோடி மக்களை பிரதிநிதிப்படுத்துகின்ற எங்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவை மாண்புக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் ஏகமனதாக அப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி நான் ஏற்றிய தினம் சட்டப்பேரவையில் மாண்புக்கு தமிழக முதலமைச்சரின் கவனத்தை ஈர்த்து இந்த தீர்மானம் ஒன்றிய இந்திய ஒன்றிய அரசின் ஊடகம் நிறைவேற்றப்பட வேண்டும் என்றும் வெளிவராத படங்கள் வருகின்ற பதினைஞ்சாம் தேதி நூற்றி எழுபது நாடுகளைச் சேர்ந்த மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் ஒன்று கூடி உலகம் முழுவதும் ஆகின்ற தமிழர்களும் பாதுகாக்கப்பட்ட பகுதி என்று இலங்கை அரசால் தெரிவிக்கப்பட்டு அங்கு மக்கள் பாதுகாப்பு இருக்கும் குழந்தைகளுக்கு இருக்கும் உடம்பிகளுக்கு இருக்கும் என்று நம்பி வந்தவர்களை உலகத்தால் தடை செய்யப்பட்ட ரசாயன குண்டுகளை பாஸ்பரஸ் குண்டுகளை போட்டு அந்த மக்களை சிங்கள பௌத்த ராணுவ அரசு உலக நாடுகளின் துணையோடு ஒன்று அழித்தது இந்த பணங்கள் இதுவரையில் வெளிவராத பணங்கள் வருகின்ற பதினைஞ்சாம் தேதி ஐக்கிய நாடுகள் சபையில் நூத்தி அறுபது நாடுகளைச் சேர்ந்த மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் ஒன்று கூடி புதிதாக கிடைத்திருக்கிற இன்னும் வெளியிடப்படாத ஆவணங்களுடன் சேர்ந்து இப்படி ஒரு மாபெரும் இனப்படுகொலை செய்த சிங்க பௌத்த பேரினவாத அரசின் அதிபர் ராஜபக்சே மகேந்திர ராஜபக்சே பசில் ராஜபக்சே கோத்தபய ராஜபக்சே ராணுவ தளபதி பொன்சேகா உள்ளிட்ட அவர்கள் மீது மனித இன படுகொலைக்கு உரிய சர்வதேச நீதிமன்றத்தில் விசாரணை நடத்தி உச்சபட்ச தண்டனை பெற்றுத்தர வேண்டும் என்ற நோக்கோடு எமது தமிழீழ உறவுகளும் இலங்கை தீவில் இருக்கிற ஜனநாயக சக்திகளும் உலகம் முழுவதும் வாழ்கின்ற தமிழர்களும் தொடர்ந்து ஐநா அரமன்றத்தின் முன்பாகவும் உலகத்தின் பல்வேறு நாடுகள் முன்பாகவும் கோரிக்கை வைத்து போராடி வருகிறார்கள் ஆதலால் நான் ஏற்றிய தினம் சட்டப்பேரவையில் தமிழக முதலமைச்சரின் கவனத்தை ஈர்த்து அந்த இனப்படுகொலைக்கு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்கிற வரலாற்றுச் சிறப்பு மிக்க ஒரு தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அந்த இனப்படுகொலைக்கு ஐக்கிய நாடுகள் சபையின் ஊடாக ஒரு அழுத்தத்தை தந்து சர்வதேச நீதிமன்றத்தில் இந்த கொலை குற்றவாளிகளை நிறுத்தி இனப்படுகொலைகளை நிறுத்தி உரிய தண்டனை பெற்றுத்தருவதற்குரிய இந்த தீர்மானம் ஒன்றிய இந்திய ஒன்றிய அரசின் ஊடாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தேன் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் இருந்து இரண்டாம் குடிமக்களாக மூன்றாம் குடிமக்களாக சிங்கள பௌத்த பேரினவாத அரசால் நடத்தப்படுகின்ற எம் தொப்புள் புடி ஈழ உறவுகளுக்கு ஒரு சுதந்திர தமிழ் தனி ஈழ அரசை உருவாக்கி தருவதற்கு ஏதுவாக ஏழு கோடி மக்களை பிரதிநிதிப்படுத்துகின்ற எங்கள் தமிழ்நாடு சட்டப்பேரவை தமிழ்நாடு முதலமைச்சர் ஏகமனதாக அப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கும் நீங்கள் அனுப்பி வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்த நேற்றைய தினம் அதற்கு சாட்சியாக இந்த இனப்படுகொலை உள்ளடங்கிய வெளிவராத தற்போது வெளிவந்திருக்கிற புகைப்படங்களை அடங்கிய இந்த தொகுப்பை இன்றைக்கு மாண்பிகு நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களுடைய தரங்களில் இன்னும் சில நிமிடங்களிலே தர இருக்கிறேன் ஏற்கனவே இரண்டாயிரத்தி ஒன்பது கிடைத்த படங்களை தமிழ்நாட்டில் இருக்கிற முதலமைச்சர் உட்பட இருநூத்தி முப்பத்தி நாலு எம்எல்ஏக்காரர்களிலும் கொடுத்தேன் அதேபோன்று இந்திய நாடாளுமன்றத்தில் இருக்கிற ஐநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தலைமை அமைச்சர் கைகளிலே தந்தேன் ஆனால் இதுவரையிலும் எந்த தீர்வும் அந்த மக்களுக்கு எட்டப்படவில்லை அதனால் தொடர்ந்து அந்த சர்வதேச போர்க்குற்றவாளியாக அவர் அறிவிக்கப்பட்டு சர்வதேச நீதிமன்றத்தில் தண்டிக்கப்படுகின்ற வரையில் உலகம் முழுவதும் மாடிட்ட என் தாய் தமிழ் உறவுகள் நம் கண் முன்னாலே அழிந்த எம் தொப்புள் குடி உறவுகளுக்குரிய நீதியை பெற்றுத் தருவதற்கு என் உலக தமிழ்ச் சமூகமும் உலக மனித உரிமை செயல்பாட்டாளர்களும் தோல் உடுக்க வேண்டும் துணை நிற்க வேண்டும் என்ற வேண்டுகோளை முன்வைத்திருக்கிறேன் அந்த அடிப்படையில் தான் நம்முடைய தமிழக அரசுக்கும் தமிழக சட்டப்பேரவைக்கும் இந்த கோரிக்கையை நான் முன்வைத்திருக்கிறேன் அந்த அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கண்டிப்பாக இந்த கூட்டத்தொடர் இதற்கான தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் இந்த தீர்மானம் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான தீர்மானம் அல்ல இது ஒன்றிய அரசு ஏன் இந்த தீர்மானத்தை திமுக அரசு ஏற்றியது என்று கேள்வி எழுப்ப வாய்ப்பில்லை காரணம் தமிழ்நாடு சட்டமன்ற வரலாற்று பக்கங்களில் மறைந்த முதலமைச்சர் அம் ஜெயலலிதா அவர்களால் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது தமிழக முதலமைச்சரும் இந்த படங்களை பார்த்த பிறகாவது நிச்சயமாக இப்படி ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புவார் என்று நான் நம்புகிறேன் அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கும் எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கிடைத்த இந்த நேரத்தில் இந்த படங்களை சட்டப்பேரவையில் எடுத்து காட்டி முதலமைச்சர் அமைச்சர் பெருமக்கள் அமைச்சரவை சட்டப்பேரவையின் கவனத்தை ஈர்த்திருக்கிறேன் என்பதை என தலைமை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு தெரிவித்து என தலைமை பத்திரிகை ஊடக நண்பர்கள் தொடர்ந்து நம்முடைய தொப்புள் குடி உறவுகளுக்கு இழுக்கப்பட்டிருக்கிற மாபெரும் அநீதிக்கு எதிராக அவர்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய நீதி கிடைக்கின்ற வகையிலும் அதுபோன்று ஐநா ஊடாக ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்துகிற வகையிலும் உங்கள் பேராதவை தர வேண்டும் தந்தமைக்கு நன்றி கூறுகிறேன் நன்றி வணக்கம் தேதி இது கூட வந்து ஒரு சிறு பகுதி தான் இன்னும் பல படங்கள் குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் நடேசன் உள்ளிட்ட தமிழீழ அரசியல் துறை பொறுப்பாளர்கள் குழந்தி உட்பட பல்வேறு அரசியல் தலைமைகள் மேற்பட்டவர்களோடு சரன்றானார்கள் அப்படி சரண்டு செய்யப்பட்டவர்கள் இதுவரையில் காணவில்லை என்றுதான் அவர்கள் உறவுகள் கோரிக்கை வைத்து காணாமல் ஆக்கப்பட்ட கூட்டமைப்பை உருவாக்கி ஐநாவின் அவர்கள் எங்கே எங்கள் கண்முன் காட்டுங்கள் என்று கோரி வருகிறார்கள் ஆனால் தற்போது அவர்கள் அனைவரையும் உயிரோடு பிடித்து இரும்பு பைப்பு ராடர் கடப்பாறைகளை கொண்டு அடித்து கொலை செய்திருப்பதாகவும் பல பெண்களை பாலியல் வல்லூருக்கு தொடர்ந்து பயன்படுத்தி பல மாதங்கள் வைத்து பயன்படுத்திவிட்டு உயிரோடு அந்த என் தொப்புள் புடி உறவுகளை சுட்டு படுகொலை செய்திருப்பதாகவும் அதிர்ச்சிகரமான தகவல்கள் தற்போது கிடைத்திருக்கின்றன அப்படி கிடைத்த அந்த புகைப்படங்களோடு வருகின்ற பதினஞ்சாம் தேதி அங்கு நடைபெறுகின்ற அந்த மனித உரிமை கூட்டத்தில் நான் கலந்து கொள்வதற்காக இந்த முக்கிய சாட்சிகள் ஆவணங்களோடு நான் சுவிட்சராந்தில் இருக்கிற ஐக்கிய நாடுகள் சபையில் செல்ல இருக்கிறேன் அப்படி செல்வதற்கு முன்பாக இந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தாய் தமிழ் உறவுகளின் அரசு ஒட்டுமொத்த இதில் திமுக அஇஅதிமுக காங்கிரஸ் பிஜேபி பாமக மதிமுக விடுதலை சிறுத்தைகள் சிபிஎம் சிபிஐ தமிழக வாழ்வுரிமை கட்சி பொங்கு ஈஸ்வரன் பூவே ஜெகன்மூர்த்தி உட்பட தமிழ்நாட்டில் இடம்பெற்றிருக்கிற அத்தனை அரசியல் கட்சிகளும் ஆதரிக்கக்கூடிய ஒரு விடயம் ஆதலால் இதற்கு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புகின்ற போது இது சர்வதேச அளவில் நாடாளுமன்ற உறுப்பினர்களோடு சேர்ந்து இதற்கான ஒரு லாபியை செய்வதற்கு தமிழர் கரங்களில் இந்த தீர்மானம் வலு சேர்க்கும் என்கிற அடிப்படையில் தான் நான் முதலமைச்சருக்கு இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறேன் ராணுவ முகாமுக்குள் தமிழர்கள் அங்கு இன்றும் உச்சகைக்குள்ளாக இருக்கிறார்கள் இன்னும் மூவருக்கு ஒரு ராணுவ வீரர் நின்று கொண்டிருக்கிறார் இன்றும் அவர்கள் காணிகள் பறிக்கப்பட்டிருக்கின்றன இன்னும் அவர்கள் சிறை அடந்து கிடக்கிறார்கள் அந்த சூழல்தான் அந்த மண்ணில் இருக்கிற எமது ஈழ உறவுகள் இது போன்ற கிடைக்கின்ற ஆவணங்களை உடனுக்குடன் வெளியிட முடியவில்லை அதை தமிழ்நாட்டு இந்தியா ஒரு ஜனநாயக நாடு இந்த மண்ணிலிருந்து என் தாய் தமிழ் உறவுகளுக்காக இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு ஈழ இனப்படுகொலையை பலர் மறந்திருக்கலாம் ஈழ இனப்படுகொலைக்கு நீதி கோர பலர் மறந்திருக்கலாம் ஆனால் தமிழக வாழ்வுரிமை கட்சி இதை எங்கள் கட்சியின் பிரதான கொள்கைகளாக ஒன்றாக நாங்கள் வைத்திருக்கிறோம் அந்த அடிப்படையில் எத்தனை இடர்பாடுகள் இன்னல்கள் துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் அத்தனையும் நின்று என் மக்களுக்கான அந்த இடப்படுகளுக்கு நீதி கோருகின்ற எமது தாய் தமிழ் நாட்டு உறவுகளின் தொப்புள் குடி உறவரான ஈழத்தமிழர்களுக்கு தோளோடு தோல் நிற்போம் என்பதற்காகத்தான் நான் தொடர்ந்து இதற்காக போராடி வருகிறேன் நன்றி வணக்கம் விழி வலையொலியோடு இணைந்திருக்க இப்போதே விழி வலையொலி தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்